வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். இந்த வாழைக்காய் வந்து அமாவாசைக்கு பெரியவங்களுக்கு இறந்தவங்களுக்கு படைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வந்து டேஸ்ட்டாக சூப்பராக செய்யலாம். வாங்க பார்க்கலாம். வாழைக்காய் வந்து வறுவலுக்கு நல்லா காய வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த தோலை வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணிடாதீங்க. இப்படி கொஞ்சம் வந்து அந்த மேல் தோலை மட்டும் கட் பண்ணிட்டு இப்படி லைட்டாக தோல் இருக்கிற மாதிரியே வந்து சீவி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து காயை வந்து கழுவிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணிடுங்க. தோலோட வந்து சாப்பிட்றப்ப சூப்பர் டேஸ்டில் இருக்கும். இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். பெருங்காய பவுட்ரு ஒரு அரை ஸ்பூனு கொஞ்சம் கம்மி, மஞ்சத்தூளும் வந்து அரை ஸ்பூனு கொஞ்சம் கம்மி. 2 வாழைக்காய் அளவுக்கு நான் சொல்கிறேன். வரமிளகாத்தூள் இது வந்து வீட்டில் அரைச்சது. வீட்டில் வந்து வரமிளகாத்தூள் வந்து அரைச்சி யூஸ் பண்ணுங்க. அதுதான் வந்து வயிற்றுக்கு வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாமல் நல்ல நல்ல இன்க்ரீடியன்ஸாக வந்து உடம்புக்கு போகணும்னா மேக்ஸிமம் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள்களை யூஸ் பண்ணுங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள், கடலை மாவு 1.5 ஸ்பூனு, வந்து 1 ஸ்பூனு, இந்த ஸ்பூனில் வந்து 1 ஸ்பூன் வந்து உப்பு. இதெல்லாம் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா இப்படி ஒன்றா வந்து எல்லாம் கலந்துடலாம். ஸ்பூனில் கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் கலந்துக்கிறேன். ஒரு பேஸ்ட் பதத்தில் வந்து கலந்து இந்த அளவு வந்து போதும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி இந்த பேஸ்ட் பக்குவத்தில் வந்து கலந்துருங்க. இப்பயே வந்து உப்பு காரம் வந்து பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா சப்போஸ் ஆட் பண்ணிடுங்க. வாழைக்காயை போட்டுக்கலாம். இப்படி நல்லெண்ணெயோட கலந்து இப்படி வறுக்கிறப்ப நல்ல ஒரு சூப்பர் டேஸ்டில் இருக்கும். இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த மசாலாலாம் நல்லா வந்து வாழைக்கால படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இது பாருங்க, நல்லா இப்படி வந்து கலந்துருங்க. இப்போ ஒரு 10 மினிட்ஸ் வந்து இது ஊறட்டும். ஊறணுன்னா நம்ம கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு. இது இப்போ நல்லா வந்து கல்லில் போட்டு எடுத்துடலாம். கல் வந்து நல்லா கொஞ்சம் காய விட்டுட்டு இப்படி எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டு எடுத்துக்கலாம்.
வறுக்கிறதுக்கு வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். மசாலா கலக்கிறப்ப இப்படி மரசெக்கெண்ணெய் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நான் வந்து லெமன் ரைஸ் தான் பிளான் பண்ணியிருக்கேன். லெமன் ரைஸ்க்கும் வாழைக்காய் வறுவலுக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். அமாவாசை படையலுக்கு இப்படியே வாழைக்காய் செய்கிறது வழக்கம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சுற்றி வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சூப்பரான வாழைக்காய் வறுவல் வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். சாம்பாருக்குமே நல்லா இருக்கும். இப்போ திரி போட்டுக்கலாம். இந்த நல்லெண்ணெய் கலந்து இப்படி மசாலா பெரட்டுறப்ப நல்லா வந்து இந்த மசாலா உதிராது. மசாலா உதிராமல் நல்லா சூப்பராக வந்து அப்படியே ரோஸ்ட் ஆகுது. சென்டராக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சைடில் ஒதுக்கிடுங்க. சைடாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சென்டருக்கு கொண்டு வந்துருங்க. இந்த பிகினர்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறப்ப கொஞ்சம் கரெக்டாக இதெல்லாம் வந்து பிகினிங்கில் தெரியாது. சூப்பராக வறுத்தாச்சு. ஒரு கிண்ணியில் வச்சிடலாம். லெமன் ரைஸுக்கு சூப்பராக வந்து செமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. சூப்பரான வாழைக்காய் வறுவல் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடி வளர்றதுக்கு என்ன டிப்ஸுன்னு இன்னைக்கு பார்க்கலாம். விளக்கெண்ணெய் வந்து ஒரு 100 ml எடுத்துக்கோங்க. மரசெக்கு தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 1/4 லிட்டர் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் வந்து காய்ச்சிட்டு நல்லா வந்து ஆறிடணும். நல்லா ஆறினோன்னே டெய்லியுமே ஃப்ரீ டைமில் நல்லா அந்த தலையில் அந்த வேரில் வந்து படுற மாதிரி நல்லா வந்து லைட்டாக மசாஜ் மாதிரி பண்ணி விடுங்க. ஃபுல் நைட் வந்து ஊறினாலும் பரவாயில்ல, ரொம்ப சொத சொதன்னு வைக்க வேண்டாம். ஆனால் வந்து இந்த வேரில் நல்லா படுற மாதிரி லைட் மசாஜ் பண்ணி விட்டு அதை அப்படியே விட்டுருங்க. நீங்கள் தலைகாணியில் அந்த மாதிரி படும் அப்படின்னா நல்லா ஒரு காட்டன் துணி விரிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து தலை வச்சு அப்படி படுத்துக்கோங்க. ஆயுர்வேதிக் ஷாப்பில் இயற்கை அங்காடியில் கிடைக்கிற அந்த குளியல் பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடி போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. தலை வந்து ஈரமாக இருக்கிறப்ப சீப்பு வச்சு அழுத்தி சீவாதீங்க. அந்த சின்ன கேப் சைடு அழுத்தி வந்து சீவாதீங்க. விளக்கெண்ணெய் நல்ல குளிர்ச்சி, அதனால கோல்டு இருக்கிறப்ப வந்து அவ்வளோக்கு அப்ளை பண்ணிக்காதீங்க. டேல டைம் கிடச்சதுன்னா டேல கூட நீங்கள் மார்னிங் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி குளிச்சுக்கலாம். ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து முடி வந்து கருப்பாகவும் இருக்கும், கொட்டுறது நின்று கொஞ்சம் மெல்லமாக வளர ஆரம்பிக்கும். வாழைக்காய் வந்து இந்த மாதிரி பண்ணுறப்ப அந்த மசாலா வந்து நல்லா வந்து பிடிச்சி நல்லா நல்லா இருக்குது. மசாலா உதிராமல் நல்லா இருக்குது. வெரைட்டி ரைஸ்க்கு தொட்டுக்கிறப்ப அல்டிமேட்டாக இருக்குது. லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டா நீட்டாக வந்து சாப்பிடுவாங்க. நல்லா இருக்குது.
அமாவாசைக்கு வந்து இப்படி செய்யறப்ப அந்த படைக்கிறப்ப நல்லா இருக்கும். ஒர்க்கும் அந்த வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. லைட்டாக அந்த நல்லெண்ணெய் ஊற்றி கலந்துக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அந்த வாழைக்காயில் அந்த தோல் வந்து அவ்வளோக்கு ஃபுல்லாக எடுக்காமல் இப்படி பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க. நம்மளோட கிளாத்திங் ஷாப் வந்து கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. மென்ஸ் அண்ட் உமன்ஸ்க்கு காந்திபுரம் அடுத்த வந்து உமன்ஸ் பாலிடெக்னிக்கு அந்த ஸ்டாப்பிங் சிக்னலில் ஆஞ்சநேயா சூப்பர் மார்க்கெட்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதே லைனில் ஒரு 13 கடை ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா ஹாப்பி எண்டிங்னு ஐஸ்கிரீம் ஷாப் இருக்குது. அந்த ஜஸ்ட் ஐஸ்கிரீம் ஷாப்போட மேலே தான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம பைன் ட்ரீ கிளாத்திங் ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல யூனிக்கான கலெக்ஷன்ஸாக இருக்குது, ரீசனபிள் ப்ரைஸில் இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.